தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
வங்கதேசம் நம்ம நாட்டோட மோதலை கடைபிடிக்கக்கூடிய நிலையில தான் இப்போ அங்கு மாட்டுக்கறி அரசியல் சூடுபிடிக்க தொடங்கியிருக்கு. அதாவது அனைத்து ரெஸ்டாரண்ட் மற்றும் ஹோட்டல்கள்ல பரிமாறப்படக்கூடிய உணவுகள்ல மாட்டுக்கறியை சேர்க்கணும், இல்லைன்னா உணவகங்கள் புறக்கணிப்பு செய்யப்படும்னு டாக்கால இந்து வியாபாரிகள் மிரட்டப்பட்டிருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. வங்கதேசத்துல இடஒதுக்கீட்டுக்கு எதிராக நடந்த வன்முறையை தொடர்ந்து பிரதமர் ஷேக் ஹசீனா தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு நம்ம நாட்டுல தஞ்சமடைஞ்சாங்க. இப்ப வங்கதேசத்துல நோபல் பரிசு வென்ற முகமது யூனுஸ் தலைமையில இடைக்கால அரசு அமைக்கப்பட்டிருக்கு. ஷேக் ஹசீனா நம்ம நாட்டோட நல்ல நட்புல இருந்தாங்க. ஆனா முகமது யூனுஸ் வந்ததுல இருந்தே வங்கதேசம் இந்தியா இடையேயான உறவு மோசமாகி இருக்கு. கடந்த ஆகஸ்ட் மாதம் முதல் 5 மாதத்துல இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு இரு நாடுகளுடைய உறவுகள் மோசமாகி இருக்கு. இதற்கு வங்கதேசத்துல இருக்கக்கூடிய இடைக்கால அரசோட தலைவரான முகமது யூனுஸ் தான் முக்கியமான காரணம். அதாவது அந்த நாட்டுல இந்துக்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினர் மீதான தாக்குதல் மற்றும் கோவில்கள் மீதான தாக்குதலை தடுக்காம வேடிக்கை பாக்குறாரு. இஸ்கான் அமைப்புடைய முன்னாள் தலைவரான சின்மோய் கிருஷ்ணதாஸ் பிரம்மச்சாரி எனப்படக்கூடிய சந்தன் குமார்தர்ங்கிறவரு தேச துரோக வழக்குல கைது செய்யப்பட்டிருக்காரு. அதோட அந்த நாட்டுல சட்டம் ஒழுங்குங்கிறது இல்லாத நிலையில இருக்கு. முகமது யூனுஸ் தலைமையிலான அரசுல அங்கம் வகிக்கக்கூடிய மாணவர் அமைப்பை சேர்ந்தவர்கள் வைக்கிறது தான் சட்டம்ங்கிற மாதிரி இருக்கு. அதோட அந்த அரசை சேர்ந்த பலரும் பாகிஸ்தானோட நட்பு பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. வங்கதேசத்துல சிறுபான்மையினருடைய நலனை இடைக்கால அரசு பாதுகாக்கணும்னு நம்ம நாடு சொல்லக்கூடிய நிலையில வங்கதேசம் அதை கேட்கிறதா தெரியல. இதனால தொடர்ந்து இந்துக்கள் மீதான அடக்குமுறை வங்கதேசத்துல அரங்கேறிக்கிட்டே இருக்கு. அந்த வகையில தான் இப்போ இன்னொரு திடுக்கிடக்கூடிய தகவல் வெளியாகி இருக்கு. அதாவது வங்கதேச தலைநகர் டாக்கால இருக்கக்கூடிய குலிஸ்தான் கோல்ஃபா ஷா மஜார் அருகே சமீபத்துல முஸ்லிம் போக்தா அதிகர் பரிஷத் சார்பில் பேரணி நடத்தப்பட்டிருக்கு. இந்த பேரணி அப்போ இந்து ஹோட்டல் ரெஸ்டாரண்டுடைய உரிமையாளர்களுக்கு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கு. அதாவது ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்கள்ல கட்டாயமா மாட்டிறைச்சிய சேர்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வங்கதேசத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு ஃபேவரட் உணவா மாட்டிறைச்சி இருக்கு. அதனால அனைத்து உணவகங்கள்லையும் உணவு பட்டியல்ல மாட்டிறைச்சியை சேர்க்கணும், இல்லைன்னா அந்த உணவகங்கள் புறக்கணிக்கப்படும்னு மிரட்டல் விடுத்திருக்காங்க. வங்கதேசத்துல கணிசமான அளவுல இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினர்கள் இருக்காங்க. இதுல சில இந்துக்கள் ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்களும் நடத்துறாங்க. அவங்க மாடுகளை கடவுளா பாக்குறதால அதன் இறைச்சி சார்ந்த உணவுகளை விற்பனை செய்யறதில்ல. ஆனா இப்ப அவங்களுடைய உணவகங்கள்லயும் மாட்டிறைச்சி சார்ந்த உணவு விற்கணும்னு கட்டாயப்படுத்தப்பட்டிருக்கு. அதன்படி சிலர் தற்போது மாட்டிறைச்சி உணவை மெனுல சேர்க்க தொடங்கி இருக்கிறதாவும் தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இப்படி வங்கதேசம் தொடர்ந்து அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை இந்துக்கள் மேல அத்துமீறலையும் அடக்குமுறைகள்லையும் ஈடுபடுவது கண்டனத்துக்குரிய விஷயமா மாறியிருக்கு.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.